ஹாய், நான் டாக்டர் அருள். நான் ஒரு இன்டர்வென்ஷனல் ரேடியாலஜிஸ்ட். இன்றைக்கி நம்ம நீ பெயின்க்கு இன்டர்வென்ஷனல் ரேடியாலஜியில் ஏதாவது ஆப்ஷன்ஸ் இருக்கா அப்படின்ற கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். வெல், நீ பெயின் உங்கள் எல்லாருக்கும் தெரியும், இது ஒரு ரொம்ப காமனான ப்ராப்ளம். எஸ்பெஷலி நம்ம ஊரில் வயது முதிர்ந்தவர்கள், அதாவது எல்டர்லியில் ரொம்ப காமனாக இருக்கிற ஒரு கம்ப்ளைண்ட் தான் இந்த நீ பெயின். இந்த நீ பெயினுக்கு கன்வென்ஷனலாக சர்ஜிக்கல் ஆப்ஷன்ஸ் இருக்குது, நீ ரீப்ளேஸ்மெண்ட். பட் இப்போது இன்டர்வென்ஷனல் ரேடியாலஜியில் நான் சர்ஜிக்கலாக ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதுதான் ஜெனிகுலர் ஆர்ட்ரி எம்பலைசேஷன். எம்பலைசேஷன் அப்படின்னாலே நம்ம வந்துட்டு ஒரு இடத்துல இருக்கிற அப்நார்மல் பிளட் வெசல்ஸ், அதாவது ரத்த குழாய்களை சில மெ டைப் ஆஃப் மெடிசன்ஸ் கொடுத்து அடைக்க போகிறோம். அது மாதிரி நீ பெயினில் இந்த முட்டி தேய்மானத்தில் என்ன ஆகுது அப்படின்னா, அந்த இடத்துல வந்துட்டு சைனோவைட்டிஸ் வரலாம், அந்த இடத்துல வந்துட்டு சில அப்நார்மல் ரத்த குழாய்கள் வந்துட்டு ஃபார்ம் ஆகலாம். இந்த ரத்த குழாய்களை நம்ம அடைச்சோம் அப்படின்னா உங்களுக்கு இந்த நீ பெயின்லேருந்து சிக்னிஃபிகண்ட் ரிலீஃப் கிடைக்கும். இந்த ப்ரொசீஜருக்கு பேர் தான் genicular artery embolisation. So now there is a non surgical option for knee pain. இதை பற்றி மேலும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுக்கு அருகாமையில் இருக்க ஒரு இன்டர்வென்ஷனல் ரேடியாலஜிஸ்ட்டை அணுகுங்க. Thank you.